அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். ஒரு பரபரப்பான சூழ்நிலைக்குள்ளார ஒரு அமைதி நிலவுகிறது இல்லையா, அந்த அமைதி நிலவுற பகுதிக்குள்ளே நம்ம நுழைய போகிறோம். காரணம் என்னவென்றால் பேச்சுவார்த்தை, லெபனான் இஸ்ரேலுக்கான பேச்சுவார்த்தை அமெரிக்கா இறுதியாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க என்று காலை அதிகாலையில் சொல்லிட்டாங்க. ஸோ என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க, ஒரு பன்னெண்டு பாயிண்ட் இந்த ப அந்த உடன்படிக்கையில் மிக முக்கியமான பேச்சுவார்த்தையாக சொல்லப்பட்டுக்கிற அந்த டுவெல் பாயிண்ட்ஸ் என்ன, அதை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய நி நிலவரம் என்ன, இனி ஃப்யூச்சரில் என்ன நடக்க போகிறது, இந்த அறிவிப்புக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது, எல்லாத்தையும் ஒரு தொகுப்பாக அந்த வீடியோ பதிவில் பார்த்துடலாம். இது முழுக்க முழுக்க இஸ்ரேல் லெபனான் அந்த பேச்சுவார்த்தைக்கான வீடியோ பதிவு மட்டுமே. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வீடியோ போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். அப்படி இப்படின்னு இழுத்து பிடிச்சி ஓரளவுக்கு கொஞ்சம் அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கொஞ்சம் ஓகே பண்ணிட்டாங்க. இரு தரப்புமே வெற்றி கொண்டாட்டங்கள். இந்த பக்கம் இஸ்ரேல் வந்து நாங்கள் வெற்றி பெற்றுட்டோம், பெரிய அளவுக்கு நாங்கள் என்ன நினைச்சோமோ அதை சாதிச்சிட்டோன்றாங்க. ஹெஸ்புல்லா தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் என்ன நினைச்சோமோ நாங்களும் சாதிச்சிட்டோம், அவ்வளோதான், அவங்களால நெருங்க முடியல, உள்ளே வந்ததுக்கு இழப்புகளை தான் சந்தித்தாங்க, அதனால் இரண்டு தரப்போட பேச்சுவார்த்தையிலும் ஒரு வெற்றி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, அந்த வெற்றி தோல்வி அதையெல்லாம் வந்து நம்ம ஃபைனலாக டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நேற்று இந்த அமைதிக்கான பேச்சுவார்த்தை உடன்படிக்கையில் அந்த பன்னெண்டு பாயிண்ட் என்னன்றது ஸோ டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்களே, அந்த சைன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நெதன்யாகு அவர்கள் அமைச்சரவை கூட்டத்தில் அதை சப்மிட் பண்ணி பிரதானமாக நான் முன்மொழிகிறேன் அப்படின்னு சொல்லணும். முன்மொழிந்ததுக்கப்புறம் அந்த சட்டத்தை ஓகே பண்ணி உடனடியாக அங்கே பைடன் நிர்வாகத்துக்கு அனுப்பணும். அதுக்கப்புறம் அவங்க வந்து படித்தாங்க. ஆனால் இன்னும் இதில் என்ன பெண்டிங் இருக்குது அப்படின்னா, அவங்களுடைய சகாக்கள், அமைச்சரோட சகாக்கள் இன்னும் ஓட்டெடுப்பு நடத்தணும், அந்த ஓட்டெடுப்பில் வெற்றி பெறணும். ஆனால் அந்த ஓட்டெடுப்பில் வெற்றி பெற்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, அந்த பக்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒட்டுமொத்தமாக லெபனான் மட்டுமே எடுக்கப்பட்ட முடிவல்ல, ஹெஸ்புல்லா கிட்ட கேட்டு அவங்க கிட்ட ஒரு சில பாயிண்ட் எல்லாம் கேட்டு அதன் அடிப்படையில் தான் நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தையில் இப்போ கூட முரண்பாடு இருக்கா அப்படின்னா முரண்பாடு இருக்குது. கடைசி நேரத்தில் ஒரு சில பாயிண்ட் எல்லாம் இஸ்ரேல் வந்து தனக்கு சாதகமாக திருத்திக்கிட்டாங்க அப்படின்னு இப்போ கூட ஹெஸ்புல்லானுடைய எம்பி வந்து ஒரு சில குற்றச்சாட்டுகளை வந்து சுமத்தி இருக்காங்க. அதை தாண்டி நெதன்யாகு அவர்கள் என்ன பேசினார், அந்த எச்சரிக்கை, மீதி அங்கே நடந்த சம்பவங்கள், இது எல்லாம் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம அந்த பன்னிரெண்டு பக்க இட உடன்படிக்கை என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஒவ்வொரு பாயிண்ட்டாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஹெஸ்புல்லா லெபனான் பிரதேசத்தில் ஒட்டுமொத்தமாக ஆயுத குழுக்களும் இஸ்ரேலுக்கு எதிரான எந்த தாக்குதலையும் வந்து எல்லாருமே நடவடிக்கையை தவிர்க்கணும், இவங்களும் தாக்கல் நடத்தக்கூடாது, அவங்களும் தாக்கல் நடத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
இரண்டாவது பாயிண்ட் என்ன, பதிலுக்கு இஸ்ரேல் லெபனானில் உள்ள இலக்குகளை, அதான் மொதல் பாயிண்ட் என்னன்னா, லெபனான்லேருந்து இஸ்ரேலில் இருக்கக்கூடிய எந்த ஒரு தாக்கல் நடத்தக்கூடாது. இவங்க இஸ்ரேலும் அங்கே லெபனானில் இருக்கக்கூடிய இலக்குகள், அதாவது கடலிலோ இல்லை வான்பரப்பிலிருந்தோ இல்லை தரைத்தளத்திலிருந்தோ எந்த ஒரு தாக்குதலையும் நிகழ்த்தக்கூடாது, அமைதியாக இருக்க வேண்டும். மூன்றாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, இஸ்ரேல் மற்றும் லெபனான் இரண்டு நாடுகளும் ஐநா கவுன்சில் தீர்மானம் ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்றின் முக்கியத்துவத்தை ஒப்புக்கொண்டுள்ளது. சரி, ஓகே, அந்த பகுதியை முக்கியத்துவம் கொண்டு அந்த லிட்டானி ரிவர் வரைக்கும் நாங்கள் வெளியேறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான்காவது பாயிண்ட் என்ன, இந்த உறுதிமொழியில் இஸ்ரேல் அல்லது லெபனான் தற்காப்பு உரிமைக்காக பயன்படுத்துவதற்கான உரிமையை மறுக்கவில்லை. அது என்ன தற்காப்புக்கான உரிமையை பயன்படுத்த மறுக்கலை அப்படின்னா, இப்போ திடீர்னு இந்த பேச்சுவார்த்தைலாம் வருது, அறுபது நாள் வந்து அமைதிக்கான பேச்சுவார்த்தை ஈடுபட்டிருக்காங்க. அறுபது நாளைக்குள்ளார ஏதாவது ஒரு தாக்கல் வந்து நடந்தது அப்படின்னா அதை தற்காப்புக்காக பதில் தாக்குதலை நடத்தலாம், அது பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க நான்காவது பாயிண்ட்ல. ஸோ ஆனால் நடத்தாமல் பார்த்துக்கணும் அப்படின்ட்டாங்க. ஐந்தாவது பாயிண்ட் என்னென்னா, லெபனான் மிக அதாவது ரொம்ப கான்சென்ட்ரேட்டடாக பாதுகாப்பு மற்றும் இராணுவ படைகளுக்கு மட்டுமே தெற்கு லெபனானில் ஆயுதங்களை எடுத்து செல்ல அலை படைகளை இயக்க அதிகாரம் பெற்ற ஒரே நிறுவனமாக இருக்க வேண்டும். இப்போ சதன் லெபனான் இருக்கு இல்லையா, சதன் லெபனான் பகுதியில் ஆயுதத்தை கொண்டு வருவதோ இல்லை ஆயுதத்தை எடுத்து செல்வதோ இல்லை ஆயுதத்தை கொண்டு வந்து பாதுகாப்புக்கு நிறுத்துவதோ எல்லாத்துக்கும் யாருக்கு உரிமை இருக்குன்னா லெபனானுடைய இராணுவத்திற்கு உரிமை இருக்கிறது. இந்த பக்கம் ஹெஸ்புல்லாவுக்கு உரிமை இல்லை. அதை வந்து நீங்கள் தடுக்கணும், ஃபுல்லாக உங்கள் கண்ட்ரோலில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, லெபனானின் ஆயுதங்கள் அல்லது ஆயுதம் தொடர்பான பொருட்களின் விற்பனை. இப்போ ஆயுதத்தினுடைய விற்பனை, பொருட்கள் அல்ல விற்பனையும் தாண்டி உற்பத்தி பண்ணுறது, இது எல்லாமே லெபனானுடைய அரசாங்கத்தினுடைய மேற்பார்வையில் இருக்கணும், அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரணும். தனிப்பட்ட எந்த அமைப்புகளுக்கோ யாருக்கோ ஆயுதங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஃபுல் பிளெஜ்டாக இருக்காங்க. நான் நேற்று சொன்ன பதிவுக்கும் இன்று அந்த அறிக்கையில் இருப்பதற்கான வித்தியாசங்கள் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா, நேற்று நிறைய பேர் என்னை வந்து ஒரு சிலர்லாம் பக்கா ஜூஸ் மாதிரி வாசிக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அந்த சாரம்சம் லெபனான் அரசாங்கத்துக்கிட்ட மட்டும்தான் ஆயுதங்கள் இருக்கணும், வேறு யாருக்கிட்டையும் ஆயுதங்கள் இருக்கக்கூடாது. அவங்க மட்டும்தான் ஆயுதங்களை உற்பத்தி பண்ணணும், மற்றவங்க யாரும் ஆயுதங்களை உற்பத்தி பண்ணக்கூடாது. அந்த ஆயுத கட்டுப்பாடு இருக்கு இல்லையா, கட்டுப்பாடு தொடர்புடைய பொருட்கள், ப்ரொடக்ஷன் யூனிட் எல்லாமே லெபனானுடைய அரசாங்கத்துக்கு இருக்கணும், இங்கே ஹெஸ்புல்லா கிட்ட இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல வராங்க சிம்பிளாக. மேபி இதுக்கப்புறம் லெபனான் ஹெஸ்புல்லா இராணுவமாக இணைஞ்சிட்டாங்கன்னா அது என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த ஒரு உடன்படிக்கையில் அதுதான் சொல்கிறாங்க. ஏழாவது பாயிண்ட் என்ன, ஆயுதம் மற்றும் தொடர்புடைய பொருட்கள் தயாரிப்பில் அங்கீகாரம், அனைத்து அங்கீகார வசதிகளும் வந்து ஒட்டுமொத்தமாக அகற்றிட்டு முழுமையாக லெபனான் அரசாங்கத்துக்கிடம் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எட்டாவது பாயிண்ட் என்ன, அனைத்து அங்கீகரிக்கப்படாத இராணுவ உள்கட்டமைப்புகளும் தளங்களும் அகற்றப்படும். மேலும் இந்த உறுதிமொழிக்கு இணங்காத அனைத்து ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்படும். ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த பாயிண்ட். இப்போ அங்கீகரிக்கப்படாத இராணுவ உள்கட்டமைப்புகள், லெபனான் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்படாத இராணுவ உள்கட்டமைப்புகள் அப்படின்னும் போது மற்ற பேசஸ் மீறி ஏதாவது ஆயுதங்கள் இருந்தது அப்படின்னா அதை தடுக்கணும். அப்படி இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆயுதங்களை பறிமுதல் செய்யணும். இது வந்து ஐநாவோட உதவியோட செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க தெற்கு லெபனானில். அப்போ தெற்கு லெபனானில் கிட்டத்தட்ட லெபனானுடைய இராணுவம் உள்ளே வந்து இறங்க போகிறது. அங்கே இருக்கக்கூடிய மற்ற ஆயுதங்களை நாங்கள் கைப்பற்ற போகிறோம் அப்படின்னா அதுக்கான சார அம்சம் நம்ம நீங்கள் என்னென்னு புரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஒன்பதாவது பாயிண்ட் என்ன, இஸ்ரேல் மற்றும் லெபனான் ஆகிய இரு நாடுகளும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கூட்டுக்குழு இந்த உறுதிமொழி செய்யப்படுவதை கண்காணிக்க உதவு நிறுவப்படும். அதாவது இப்போ இஸ்ரேலிருந்து ஒரு நபர் ஒரு குழு, லெபனான்லேருந்து ஒரு குழு, இந்த மேற்பார்வையில் தெற்கு லெபனானில் சதன் லெபனானில் ஓகே முழுவதும் லெபனானுடைய இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ஒரு கிரீன் சிக்னல் சைன் வாங்கணும். ஸோ ரெண்டு தரப்புலையும் ப்ளஸ் ஐநாவும் வந்து இணைஞ்சிக்கிட்டாங்க. அடுத்த பாயிண்ட் என்ன, லெப லெபனான் மற்றும் அது உத்தியோகபூர்வ பாதுகாப்பு பாதுகாப்பு மற்றும் இராணுவ படைகள் அனைத்து எல்லைகளையும் குறுக்கு வழிகள் இல்லை வேறு ஏதாவது இருந்தது அப்படின்னா குறிப்பிட்ட தெற்கு மண்டலத்தில் நிறுத்தப்படும். அதாவது லெபனானில் இருக்கக்கூடிய இராணுவம் தேவைப்பட்ட இடத்துல எல்லா இடத்துலையும் வந்து இராணுவத்தை நிறுத்தும். இதற்கு முன்பு தெற்கு லெபனான் முழுமையாக ஹெஸ்புல்லானுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது, ஐநாவுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. இதுக்கப்புறம் முழுமையாக லெபனானுடைய இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும். நான் மறுபடியும் இந்த வீடியோ பதிவில் சொல்கிறேன், லெபனானுடைய இராணுவம் வேறு, ஹெஸ்புல்லா என்பது வேறு. இந்த இடத்துல லெபனானுடைய இராணுவம் முழுமையாக தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று சொல்கிறாங்க. அதில் இஸ்ரேல் லெபனான் குழு, அது இல்லாமல் யூனிஃபில் அங்கே இருக்கக்கூடிய ஐநாவுக்கான அமைதி படைக்குழு இருக்கு இல்லையா, அவங்களுமே வந்து தங்களோட கடமைகளை சிறப்பாக செய்வாங்க. எல்லாமே மூணு குழு, லெபனான், இஸ்ரேல், ஐநா ப மூணு குழுவுமே அந்த இடத்துல பார்வையிடுவாங்க. லெபனானுடைய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறதா, அந்த இடத்துல ஹெஸ்போல்லா முழுமையாக விலகுகிறார்களா, அதை நம்ம அந்த அந்த சாராம்சம் அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் ஹெஸ்போல்லா என்ன எடுக்க போகிறாங்கன்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது பன்னெண்டாவது பாயிண்ட் என்ன, அறுபது நாட்களுக்குள் அங்கே ஒரு நீல கோடு இருக்குது, அந்த கோடை தாண்டி வேறு ஏதாவது படைகள் படிப்படியாக திரும்ப பெறுன்றாங்க. நீல கோடுகள் அப்படின்னா ஒன்றும் இல்லை, அந்த ஏற்கனவே போயிட்டு ஒரு சில பகுதிகள்லாம் பிடிச்சு வச்சுருந்தாங்கல்ல, அங்கேருந்து ஃபோர்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வித்ட்ரா பண்ண போகிறோம் அறுபது நாளைக்குள்ளார. ஆனால் இப்போதைக்கு இல்லை, ஒரு பத்து நாள் அங்கே இருப்பாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வித்ட்ரா பண்ணுறோன்றமா சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக கிட்டத்தட்ட நில எல்லைகளை நிறுவ இஸ்ரேலும் லெபனானும் இடையே மறைமுக பேச்சுவார்த்தையில் எழுக எளிதாக்குவதற்காக அமெரிக்கா உள்ளே வந்து நாங்கள் வேலை செய்வோம், அமெரிக்கா வந்து உள்ளே வரலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஃபைனல் அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணியிருக்காங்க. சரிங்க, இந்த அக்ரிமெண்ட்டில் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், இது வந்து எந்த அளவுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னா, நேற்று இரவு இந்த அக்ரிமெண்ட் சைன் பண்ணதுக்கப்புறம் நெதன்யாகு அவர்கள் வந்து தனது பேட்டியில், அதாவது ஒரு அமைதி ஒப்பந்தத்தில் அமெரிக்காவோட நிர்பந்தத்தின் பேரில் அமைதி ஏற்படணுன்ற அடிப்படையில் நாங்கள் வந்து சைன் பண்ணுறோம். ஆனால் அதையும் மீறி வேறு ஏதாவது ஒரு சின்ன தாக்குதல் சின்ன தாக்குதல் நடந்தனா கூட நாங்கள் மறுபடியும் இந்த ஆப்ரேஷனை வந்து தொடங்கிடுவோம். எங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோ வேறு ஏதாவது நடந்தது அப்படின்னா தொடங்கிடுவோம். ஆனால் திரும்பி ரீபில்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரீபில்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னா அந்த தெற்கு லெபனானில் மறுபடியும் ஹெஸ்புல்லா தரப்புலேருந்து இராணுவ கட்டமைப்புகளோ இல்லை இராணுவத்தை நிலைநிறுத்துவதோ வேறு ஏதாவது நடந்தது அப்படின்னா நாங்கள் கண்டிப்பாக தாக்கல் நடத்த போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே ஏதாவது டனல் நிறுவுறதோ இல்லை டனலை நிறுவி எங்கே ஏதாவது அட்டாக் பண்ணுறதோ நடந்தது அப்படின்னா அது வந்து பெரிய அளவுக்கு நாங்கள் பதில் தாக்கல் நடத்த போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ சொல்லுங்கள், இந்த உடன்படிக்கை இதையெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் வந்து யார் இதில் வந்து பெரிய அளவுக்கு ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? யார் பெரிய அளவுக்கு வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன் அப்படின்னா நான் வந்து <clears throat> நம்மளோட வீடியோ பதிவில் ஆரம்ப கட்டத்துல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட லெபனான் இராணுவத்திற்கு பெரிய அளவுக்கு உதவி செஞ்சு இப்போ லெபனானில் ஓங்கி கைகள் ஓங்கி நிற்கிறது ஹெஸ்புல்லா தான். ஏன்னா ஒரு கட்டத்தில் லெபனானில் சிவில் வார் இருக்கும், அதுக்கு முன்னாடிலாம் வந்து இஸ்ரேல் இதே மாதிரி தாக்கல் நடத்தும் போது இஸ்ரேலை இஸ்ரேல்கிட்ட இருந்து காப்பாற்றியது ஹெஸ்புல்லா. அதனால் ஹெஸ்புல்லாவுக்குன்னு ஒரு தனி இடத்தையும் ஒரு தனி மதிப்பையும் எப்பயுமே லெபனானுக்கு அரசாங்கம் கொடுத்துட்ருப்பாங்க. ஏன்னா அவங்க தான் ஃபுல்லாக இவங்களை ப்ரொடெக்ஷன் பண்ணுறாங்க, பாதுகாத்துட்ருக்காங்கன்ற ஒரு அடிப்படையில். இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த ஒட்டுமொத்த இந்த பதிமூணு கட்ட தீர்மானத்தில் என்ன சொல்ல வராங்கன்னா, லெபனான் இராணுவம் அதிகமாக இருக்கணும், ஹெஸ்பொல்லாவை குறைக்கணும், அவங்களுக்கான ஆயுத சப்ளைகளை குறைக்கணும், ஆயுத உற்பத்தியை நிறுத்தணும், டனல் கட்டுறதை நிறுத்தணும், வேறு எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் லெபனானுடைய அரசாங்கத்தோட உதவி இல்லாமல் அங்கே கட்டக்கூடாது. இது எல்லாத்தையும் கொண்டு வருவாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இப்போ ஹெஸ்பொல்லா வந்து அந்த ரா லெபனானு கூட இணைஞ்சு வேறு ஏதாவது பண்ணாங்க அப்படின்னாங்கன்னா இது எல்லாத்தையும் யாரோட மேற்பார்வையில் நடக்கிறது? அமெரிக்காவும் ஐநாவுடைய மேற்பார்வையில் நடக்குது. இவங்க என்ன, பிரான்ஸ் என்ன பண்ணுறாங்க, தேவைப்பட்டால் நான் உள்ளே வரேன்னு சொல்கிறாங்க. அப்படின்னும் போது ஹெஸ்புல்லாவை ஏற்கனவே ஐநாவிலையும் அமெரிக்காவும் தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கமாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, அதாவது அமெரிக்கா. இப்போ ஹெஸ்புல்லா வந்து அவங்களோட இணைந்து நான் வந்து இராணுவ கட்டமைப்பில் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னா இந்த பேச்சுவார்த்தை அங்கேயே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஏன்னா இந்த உடன்படிக்கையில் ஏழு எட்டு ஒன்பதெல்லாம் வந்து அதான் சொல்ல வராங்க. ஸோ இங்கே ஹெஸ்புல்லாவை டம்மி பண்ணிட்டு இஸ்ரேல் லெபனானுடைய இராணுவம் முழுவதும் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இந்த அக்ரிமெண்ட்டோட சாராம்சம். வேறு எதுவுமே கிடையாது. முழுமையாக லெபனானுடைய இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு போகணும், வேற யாருமே இந்த ஏரியாவில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. அதனால தான் கடைசி நேரத்தில் ஹெஸ்புல்லானுடைய எம்பி ஒருத்தர் வந்து தனது கடும் கண்டனத்தை தெரிவிச்சிட்டார். ஏன்னா தனக்கு தேவையான அளவுக்கு பாயிண்ட் எல்லாம் மாற்றி சரியான அளவுக்கு வெளியில் சொல்லாமல் ஃபைனலாக அந்த அக்ரிமெண்ட்டை முடிச்சுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ நான் சொல்ல வர வர உங்களுக்கு கிட்டத்தட்ட கன்க்ளூஷன் வந்திருக்கும். ஆனால் இந்த தாக்குதலில் சப்போஸ் காசா மீது தாக்குதல் நடத்துவதற்கு நிறுத்தப்படுகிறதா என்றால் இல்லை, டோட்டலாகவே இல்லை. அதனால தான் லெபனான்லேருந்து நேற்று ஒரு சிலர் என்ன சொன்னாங்கன்னா, இதே நசரல்லா இருந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து காசா மீது தாக்கல் நிறுத்தப்படும் வரைக்கும் நாங்கள் வந்து அந்த பேச்சுவார்த்தை உடன்பட்டிருக்க மாட்டோம்னு சொல்லியிருப்பார். இப்போ வந்து அவங்க ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா இங்கே காசா மீது தாக்கல் நடத்துறது குறையில, அதே அளவுக்கான தாக்குதல் தான் இருக்கிறது. அப்போ இது ஒரு நிர்பந்தம், ஒரு ஃபோர்ஸின் அடிப்படையில் ஹெஸ்புல்லாவை வந்து கட்டாயமாக இந்த இடத்துல வந்து சைன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. ஆனால் இனி நடக்கப்படுகிற நிகழ்வுகள் எல்லாமே இப்பயே நேற்று இரவே கிட்டத்தட்ட லெபனானுடைய இராணுவம் கொஞ்சம் கொஞ்சமாக தெற்கு லெபனானில் வரக்கூடிய அந்த இராணுவ டேங்கோட பதிவுகள்லாம் நிறைய வந்தது. இதுக்கான முழு ஃபண்டிங் வந்து அமெரிக்கா கொடுக்குறாங்க, பிரான்ஸ் கொடுக்குறாங்க. பிரான்ஸ் வந்து இனி லெபனானுடைய இராணுவத்தை அதிகம் பண்ணுவதற்கு தேவைப்படும் பட்சத்தில் எங்களுடைய வீரர்களும் லெபனான் இராணுவத்தில் இணைந்து பணியாற்ற தயாராக இருக்கிறார்கள். அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்போதைய வரைக்கும் எங்கள் இராணுவத்தை உள்ள அனுப்புவதற்கான விருப்பம் எங்களுக்கு இல்லை, அதற்கான தார்மீக உரிமையும் எங்களுக்கு இல்லை, ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வரும்போது நாங்கள் உள்ளே இறங்குறோன்றாங்க. நான் நேற்று சொன்னதுக்கு எதிர்ப்பு தெரிவித்த நபர்கள்லாம் இன்றைக்கி நீங்கள் சொல்லலாம். ஸோ எந்த அளவுக்கு இதை வந்து இந்த இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இஸ்ரேலுக்கு முழு சாதகமாக தான் இருக்கிறது இப்போதைய சூழ்நிலையில். ஏன்னா தெற்கு லெபனான் அது ஹெஸ்புல்லானுடைய கோட்டை, அந்த கோட்டையை முழுமையாக தகர்த்தெறிந்து விட்டு லெபனானுடைய இராணுவம் உள்ளே வர வேண்டும். சரி, இப்போ இந்த தாக்குதலில் யார் தான்பா வெற்றி பெற்றது அப்படின்னா இரண்டு தரப்பில் என்ன கிளைம் அப்படின்னா, இஸ்ரேல் தரப்பில் நிறைய இழப்புகள், நிறைய இராணுவ வீரர்கள், மெர்காவா டேங்க் வந்து ஒரு அறுபது பக்கம் வந்து இழந்திருக்கிறாங்க. இராணுவ வீரர்கள் ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு மிச்சமாக கூட சொல்கிறாங்க, ஹெஸ்புல்லா தரப்பில் கிளைம் பண்ணியிருக்காங்க. நிறைய வீரர்கள் காயமடைந்திருக்காங்க, அவங்களோட பகுதிகளில் தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஹெஸ்புல்லானுடைய கிளைம். ஆனால் பெய்ரூட் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் பார்த்தீங்க அப்படின்னா கடைசி இந்த சைன் பண்ணுற அடுத்த ஒரு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி வரைக்கும் கூட பெரிய தாக்குதல், பெரிய பெரிய தாக்கல் தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு பேங்கிங்கினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது ஈரான் ஹெஸ்புல்லானுடைய பேங்கிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது தாக்கல் நடத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. நேற்று இரவு சைன் பண்ண அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கூட முப்பது பேர் இறந்து போயிட்டாங்க.
அடுத்தடுத்து நடத்திட்டே இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒரு பக்கம் வந்து வெளியேறிட்டே இருந்தாங்க. ஆனால் இதில் ஹெஸ்புல்லானுடைய முக்கியமான ட்ரீ அப்படின்னா நாங்கள் பார்க்குறோம்ல, நசரல்லா அவர்களோட தலைமையில் இப்ராஹிம் அகில், ஃபவுது சக்கர், அலி கார்கி அவர்கள், அதுக்கு கீழே டவில், மீதி எல்லாமே முக்கியமான ட்ரீ ஒருத்தர் கூட இன்றைக்கி உயிரோடு இல்லை. ஒட்டுமொத்த இந்த லெபனானுடைய ட்ரீயை வந்து இஸ்ரேல் தரப்பில் தேடி தேடி எல்லாத்தையும் வந்து கொண்டுட்டாங்க. இதில் ஃபைனலாக இப்போ யாருக்குன்னா காஷிம் அவர்கள் இப்போ பொறுப்பில் இருக்கிறார். அதுவுமே அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, எப்பயுமே போராளிகள் இழப்பதிலே அடுத்தடுத்து வளரதான் செய்கிறாங்க. ஒருத்தர் கொல்றதுனால அந்த இயக்கம் இறக்க போகிறதில்ல, மேலும் எங்களுக்கு வளரதான் செய்யும்னு சொல்லப்பட்டிருந்தா கூட எல்லா முக்கிய தலைவர்களையும் இழந்துட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க மறுகட்டமைப்பு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம். மறுகட்டமைப்பு செஞ்சு அடுத்தடுத்த தலைவர்கள் அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னாங்கன்னா மறுபடியும் இஸ்ரேல் இந்த இடத்துல வந்து ஒரு தாக்குதலை தொடுக்கும். ஸோ இரண்டு தரப்புலையும் ஒரு பக்கம் வெற்றி வெற்றின்னு கிளைம் பண்ணியிருந்தா கூட அங்கே சம்பவங்கள் என்பது அப்பாவி பொதுமக்களும் வந்து இறந்திருக்கிறார்கள், லெபனானுக்குள்ளேயும் சரி. இந்த பக்கம் இஸ்ரேலுக்குள்ளே எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்துக்குள்ளே ஒரு இருபதுக்குள்ளே தான் இருக்கும். பட் ஆனால் லெபனானுக்குள்ளார எனக்கு ஒரு நாலாயிரம் பக்கம் கிளைம் பண்ணுறாங்க லெபனானுடைய அரசாங்கம். அந்த அளவுக்கான இழப்புகளை சந்தித்திருக்கிறோம். சேம் ஈராக் அதனுடைய எல்லை பகுதியும் அதே மாதிரி இஸ்ரேலினுடைய எல்லை பகுதியிலையும் வந்து பெரிய அளவுக்கு தாக்கல் நேற்று இரவு நடத்தியிருந்தாங்க. அதாவது ஈரான் ஆயுதங்கள் கொண்டு வரக்கூடிய சம்திங் முக்கியமான பகுதியில் நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கின்றாங்க. மக்கள் சாறை சாறையாக உள்ளே வர வர ஆரம்பிச்சிட்டாங்க. வெற்றி சிம்பலை காட்டியிருக்காங்க. என்னதான் நாங்கள் இழப்புகளை சந்தித்தாலும் ஹெஸ்புல்லா தனது சரியான காரியத்தை செய்திருக்கிறது, இஸ்ரேலுக்கு மரண பயத்தை காட்டியிருக்கிறது என்று அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலுக்கான மரண பயத்தை காட்டியிருக்கிறது என்றால் தொடர்ந்து அடுத்தடுத்து நடத்தப்படுகிற தாக்குதல் இஸ்ரேலும் பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கிறது. இஸ்ரேல் வந்து சும்மாலாம் அவங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் அக்ரிமெண்ட்டை வந்து கொண்டு வர மாட்டாங்க. அதே காசாவுக்குள்ளே பார்த்தோம்னா ஏன் அவங்க அக்ரிமெண்ட்டை கொண்டு வரலன்னா இங்கே இஸ்ரேல் டாமினேஷன் அதிகமாக இருக்குது. ஆனால் இங்கே தன்னால் டாமினேட் பண்ண முடியல, நிலப்பகுதியில் உள்ளே போயிட்டு அவங்களால எங்கேயும் ஒத்து ஹோல்டு பண்ண முடியல, அவங்களால முடியாது, உள்ள ஒட்டுமொத்தமாக தனது கண்ட்ரோலுக்குள்ளே வர முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இதை வந்து ச அக்ரிமெண்ட்டாக ஒத்துக்கிறாங்கன்றாங்க. இஸ்ரேல் வருதோ இல்லையோங்க, இதுக்கப்புறம் நடக்கப்படுகிற நிகழ்வுகள் அனைத்தும் இது வந்து நீ வெளிப்படையான கருத்தை எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் நடக்கப்படுகிற நிகழ்வுகள் அனைத்தும் ஐநா, அமெரிக்கா, பிரான்ஸ், லெபனானுடைய இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே ஒட்டுமொத்தமாக கொண்டு வராங்க. ஹெஸ்பொல்லானுடைய இராணுவத்தை எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைக்கணும்னு ட்ரை பண்ணுறாங்க. இது முடியுதா? போக போக ஹெஸ்பொல்லா எதிர்த்து அவங்கள நிற்கிறாங்களா, யார் லெபனான் இராணுவத்தை எதிர்த்து ஹெஸ்பொல்லா நிற்கிறாங்களா அப்படின்றது வரக்கூடிய காலங்களில் நகர்கின்ற நிகழ்வுகள் தெளிவாக தெரிகிறது. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar Somu சேனலில். உங்களோட கருத்துக்கள் வரவேற்படுகிறது. யார் ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்றத உங்களோட கருத்துக்கள் சொல்லுங்கள். இந்த அக்ரிமெண்ட்டால் பெரிய அளவுக்கு பலனடைய போவது யார், யார் இழக்க போகிறாங்க, இதுக்கப்புறம் என்ன நடக்குன்றது உங்களோட கருத்துக்கள் தெரிவிக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.